AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12th சிறப்பு தமிழில் இருக்க கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம 12th சிறப்பு தமிழில் இருக்க கொஷின்ஸ்லாம் வந்து ஏன் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் 100 கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஒரு 95+ கொஷின்ஸ் போகணுன்னா கண்டிப்பாக நம்ம 12th and 11th சிறப்பு தமிழ் படித்து தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 12th சிறப்பு தமிழ் வீடியோஸ் தான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் யாராச்சும் அந்த 4 வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது, அது பார்த்துக்கோங்க. இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் லிங்க் கொடுத்துட்றேன், பார்த்துக்கலாம். இது வந்து 5வது வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம telegram குரூப்பில் வந்து ஃப்ரீயாக வந்து ஸ்டடி மெட்டீரியல்லாம் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு தேவையான ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல்ஸ் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் பேட்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். யாருக்காச்சும் டெலகிராமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், telegram நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து எனக்கு ஒரு hi message போட்டு இதுமாதிரி நான் telegram குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் உங்களை குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்டுறேன். நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏதாச்சும் மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். சரி வாங்க கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிற்றிலக்கியங்கள் இருக்குங்களா, தமிழில் சிற்றிலக்கியங்கள் 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும் மேக்ஸிமம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டோட புக் பேக் ஆன்சர்ஸ் அது வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம சிற்றிலக்கியங்கள் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் இலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? Option A 2, option B 3, option C 4, option D 5. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 2, பேரிலக்கியம் சிற்றிலக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாட்டுடை தலைவனின் வாழ்வில் சிறுகூறினை மட்டும் எடுத்துக்கொண்டு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்னும் 4 உறுதி பொருள்களுள் ஒன்று அமைய பாடுவது எது? ஆப்ஷன் ஏ பேரிலக்கியம், ஆப்ஷன் பி சிற்றிலக்கியம், option C A and B, option D எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிற்றிலக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சது தான். சிற்றிலக்கியம் வந்து 96 வகைப்படும். ஆப்ஷன் ஏ அதான் ரைட். அடுத்தது இப்போ நம்ம 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு படிச்சிருக்கோம். அதில் வந்து இப்போ வழக்கில் இருக்க சிற்றிலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், Anthadhi, Kalampakam, Bharani. Option B Kovai, Sathakam, Pillaithamil. Option C Pallu, Kuravanji, Ula, Thoodhu. Option D அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வழக்கில் இருக்க சிற்றிலக்கியங்கள் என்னென்னு சப்போஸ் கேட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தையும் எண்ணிக்கையையும் பற்றி கூறும் நூல்.
சிற்றிலக்கியத்தோட இலக்கணத்தையும் அதோட எண்ணிக்கையும் பற்றி கூறும் நூல். ஆப்ஷன் ஏ காப்பிய நூல், ஆப்ஷன் பி எட்டுத்தொகை நூல்கள், ஆப்ஷன் சி பத்து பாட்டு நூல்கள், ஆப்ஷன் டி பாட்டியல் நூல்கள். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாட்டியல் நூல்கள். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கேட்பாங்க, சப்போஸ் கேட்குறது நிறைய சான்சஸ் இருக்குது. சிற்றிலக்கியங்களின் இலக்கணம் மற்றும் எண்ணிக்கையை பற்றி கூறும் நூல் வந்து பாட்டியல் நூல்கள். அடுத்தது இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அடுத்த பாடலின் அல்லது அடுத்த அடியின் தொடக்கமாக கொண்டு பாடப்படுவது எது? Option A Bharani, option B Kovai, option C Anthathi, option D உலா. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அந்தாதி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அந்தாதி பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ அந்த ப்ளஸ் ஆதி, ஆப்ஷன் பி அந்தம் ப்ளஸ் ஆதி, ஆப்ஷன் சி ஆ ப்ளஸ் தம் ப்ளஸ் ஆதி, ஆப்ஷன் டி ஆந்து ப்ளஸ் ஆதி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அந்தம் ப்ளஸ் ஆதி. அந்தம், இந்த அந்தம் ப்ளஸ் ஆதி இருக்குங்களையா, இதில் அந்தம்னா என்ன மீனிங், ஆதினா என்ன மீனிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்தம்னா இறுதி, ஆதினா தொடக்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொற்றொடர் நிலை என அழைக்கப்படுவது எது? Option A Pallu, option B Kuravanji, option C Anthadhi, option D Bharani. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அந்தாதி. சொற்றொடர் நிலை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி அந்தாதி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அருணகிரி அந்தாதியில் சிறப்பிக்கப்படும் கோவில் எது? ஆப்ஷன் ஏ அண்ணாமலையார் கோவில், ஆப்ஷன் பி மலைக்கோட்டை கோவில், ஆப்ஷன் சி தஞ்சை பெரிய கோவில், ஆப்ஷன் டி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அண்ணாமலையார் கோவில்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், மலைக்கோட்டை கோவில்னா திருச்சி மலைக்கோட்டை கோவில். இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அண்ணாமலையார் கோவில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அருணகிரி என்று அழைக்கப்படும் ஊர் எது? Option A Krishnagiri, option B Tiruvannamalai, option C Madurai, option D Trichy. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவண்ணாமலை. சப்போஸ் கொஸ்டின்ஸில் வந்து அருணகிரி என்று அழைக்கப்படும் ஊர் எதுனா அருணகிரி கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு அப்படி போட்டுறாதீங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருவண்ணாமலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அம்மானை, கார், ஊசல், கைக்கிளை, புகையொப்பு முதலான 18 உறுப்புகள் அமைய பாடப்படுவது எது? Option A Bharani, option B Pallu, option C Kuravanji, option D Kalampakam. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கலம்பகம்.
கலம்பகம். ஸோ கலம்பகம்னா கலம்பகம் வந்து எத்தனை உறுப்புகளை கொண்டது அது மாதிரி கேட்பாங்க. 18 உறுப்புகளை கொண்டது. கலம்பகத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்னா களம் ப்ளஸ் பகம் அப்படின்னு பிரிக்கலாம். இப்போ களம்னா 12, பகம்னா 6. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா வந்து 18. ஸோ கலம்பகம் வந்து எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 18 உறுப்புகளை கொண்டது. இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அம்மானை என்பது டேஷ் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. ஆப்ஷன் ஏ ஆடவர், ஆப்ஷன் பி மகளிர், option C A and B, option D எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகளிர். அம்மானை என்பது மகளிர் விளையாடும் விளையாட்டுகளில் ஒன்று. ஸோ ஆடவர்னா ஆண்கள், மகளிர்னா பெண்கள். பார்த்துக்கோங்க. அம்மானை வந்து இப்போ மேக்ஸிமம் தெரியும். அம்மானைன்னா பெண்கள் விளையாடும் விளையாட்டுன்னு எல்லாரும் தெரிஞ்சிடும். அது வந்து எத்தனை பெண்கள் விளையாடும் விளையாட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 பெண்கள் விளையாடுவாங்க. சரிங்களா? அது வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அம்மானை வந்து எத்தனை பெண்கள் விளையாடும் விளையாட்டுன்னு கேட்டாங்கன்னா 3 பேர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். போரில் 1000 யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனின் மேல் பாடப்படுவது எது? Option A Bharani, option B Kalampagam, option C Kovai, option D Anthathi. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பரணி. இதுவும் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தக்காய பரணி எந்த இரு நபர் இடையே நடைபெற்ற போரினை சிறப்பித்து பாடப்பட்டது? Option A Veerabhadrar Thakkan, option B Veerabhuvan Thakkan, option C Veerakannu Thakkan, option D Veeraraghavan Thakkan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வீரபத்திரர் தக்கன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை 400 கட்டளை கலித்துறையில் சங்கிலி தொடர் போல பாடப்பட்டது எது? கொஷின்ஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை 400 கட்டளை கலித்துறையால் சங்கிலி தொடர் போல் பாடப்பட்டது எது? Option A Bharani, option B Kovai, option C Pallu, option D Kuravanji. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோவை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தஞ்சாவூரில் பிறந்த சந்திரவாணன் யாருடைய அமைச்சராக விளங்கினார்? Option A Kulasekara Pandian, option B Kulothungan, option C Karikalan, option D Mahendran. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குலசேகர பாண்டியன். தஞ்சாவூரில் பிறந்த சந்திரவாணன் யாருடைய அமைச்சராக விளங்கினார்னா ஸோ குலசேகர பாண்டிய மன்னன் அவருடைய அமைச்சராக தான் விளங்கியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
தஞ்சைவாணன் கோவையை எழுதியவர் யார்? இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, இப்போ தஞ்சாவூர் சந்திரவாணனை, இப்போ அந்த தஞ்சாவூர் சந்திரவாணனை போற்றி தான் வந்து இந்த நூல் எழுதியிருப்பாங்க, தஞ்சைவாணன் கோவை. அது வந்து யார் எழுதினா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். Option A Arul Perumal, option B Arunagiri, option C Poyyamozhi Pulavar, option D Ariyanathar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொய்யாமொழி புலவர். தஞ்சைவாணன் கோவையை எழுதியவர் வந்து பொய்யாமொழி புலவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தஞ்சாவணன் கோவையில் எந்த மலையின் சிறப்பு பற்றி கூறப்பட்டுள்ளது? Option A Pothigai Malai, option B Thirikudamalai, option C Pachaimalai, option D Parambumalai. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொதிகை மலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஏதாவது ஒன்றை அடிப்படையாக கொண்டு 100 பாடல்களால் பாடப்படுவது எது? Option A Sathakam, option B Bharani, option C Kalampakam, option D Kovai. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சதகம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சதகம் என்பது டேஷ் நூல்களில் சொல்லப்படும் இலக்கணமாகும். ஆப்ஷன் ஏ காப்பிய நூல், ஆப்ஷன் பி சமய நூல், ஆப்ஷன் சி சங்க இலக்கிய நூல், ஆப்ஷன் டி பாட்டியல் நூல். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாட்டியல் நூல். சதகம் என்பது பாட்டியல் நூல்களில் சொல்லப்படும் இலக்கணமாகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கடவுள், அரசன், வள்ளல், படைத்தலைவர் ஆகியோரை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்படுவது எது? Option A Kovai, option B Pillaitamil, option C Pallu, option D Kuravanji. Suppose வந்து இப்போ கடவுள், அரசன், வள்ளல் இவங்கெல்லாம் வந்து பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்படுதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன யோசிப்போம்னா பிள்ளைத்தமிழ் தான் யோசிப்போம். அவங்களெல்லாம் வந்து குழந்தையாக கருதி பாடினா தான் அது பிள்ளைத்தமிழ். அப்படியே பாடினா வந்து அதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்துங்க கோவை. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் ஸோ ரெண்டு கொஸ்டினுமே வந்து ஒன்றா பக்கத்து பக்கமாக கொடுத்துருக்கேன். கடவுளாரையோ அரசராரையோ பிறரையோ குழந்தையாக கருதி பாடுவது. Option A Pillaitamil, option B Pallu, option C Kuravanji, option D Bharani. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் வந்து எத்தனை 10 பருவங்களை கொண்டது மற்றும் 100 பாடல்கள் வந்து கொண்டது. அடுத்த கொஸ்டின், பிள்ளைத்தமிழ் எந்த பாகவையை சார்ந்தது? Option A Venba, option B Asiriyappa, option C Kalippa, option D Vanjippa. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? Option A 2, option B 3, option C 4, option C D 5. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் ஏ 2. பிள்ளைத்தமிழ் வந்து 2 வகைப்படும், ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதேர், சிறுபறை ஆகிய 10 பருவங்களை அமைத்து பாடுவது எது? ஆப்ஷன் ஏ ஆண்பார் பிள்ளை தமிழ், ஆப்ஷன் பி பெண்பார் பிள்ளை Tamil, option C A and B, option D எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆண்பார் பிள்ளை தமிழ். இப்போ அம்மனை, நீராடல், ஊசல் போன்றவை எவ்வகை பிள்ளை தமிழ்? ஆப்ஷன் ஏ. இப்போது ஆப்ஷன் ஏ ஆண்பார் பிள்ளை தமிழ், ஆப்ஷன் பி பெண்பார் பிள்ளை Tamil, option C A and B, option D எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெண்பார் பிள்ளை தமிழ். இப்போது வந்து இந்த ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவம் 10 பருவங்கள் இருக்குங்க இல்லையா, அந்த லாஸ்ட்டு 3 பருவம் மட்டும் சேஞ்ச் ஆகி இந்த அம்மானை, நீராடல், ஊசல் அப்படின்னு வந்து அதை வந்து பெண்பார் பிள்ளை தமிழ். ஃபஸ்ட்டு 7 பருவம் பார்த்திங்கன்னா ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் வந்து காமனாக தான் பொதுவாக தான் வரும். லாஸ்ட்டு வந்து இந்த சிற்றில் சிறுதேர் சிறுபறை அப்புறம் அந்த அம்மானை, நீராடல், ஊசல் இந்த இது மட்டும் தான் சேஞ்ச் ஆகி வரும். அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செங்கீரை பிள்ளைத்தமிழில் எத்தனையாவது பருவமாகும்? Option A 1, option B 2, option C 5, option D 4. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 2. செங்கீரை பருவம் வந்து பிள்ளைத்தமிழில் இரண்டாவது பருவம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொட்டில் பிள்ளை தலையை உயர்த்தி கையை ஊன்றி உடம்பை அசைத்து ஆடுதல் எந்த பருவத்தை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ காப்பு, ஆப்ஷன் பி செங்கீரை, ஆப்ஷன் சி தாள், ஆப்ஷன் டி சப்பானி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செங்கீரை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிற்றிலக்கிய வகைகளில் எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் இது? ஆப்ஷன் ஏ பள்ளு இலக்கியம், ஆப்ஷன் பி பரணி இலக்கியம், ஆப்ஷன் சி குரோஞ்ச இலக்கியம், ஆப்ஷன் டி கோவை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பள்ளு இலக்கியம். சிற்றிலக்கிய வகைகளில் எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம் பள்ளு இலக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எதுக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் எது? ஆப்ஷன் ஏ பரணி இலக்கியம், ஆப்ஷன் பி பள்ளு இலக்கியம், ஆப்ஷன் சி குரோஞ்ச இலக்கியம், ஆப்ஷன் டி கோவை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பள்ளு இலக்கியம். உழவு தொழில் செய்யும் மக்களின் வாழ்க்கையை பாடும் இலக்கியம் வந்து ஆப்ஷன் பி பள்ளு இலக்கியம். அவ்வளோதான். அந்த சிற்றிலக்கியங்கள் ரிலேட்டடாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் வந்து நான் கொடுத்துட்டேன். அடுத்து வந்து இந்த ஃபஸ்ட் யூனிட்டோட புக் பேக் ஆன்சர்ன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட் யூனிட்டோட புக் பேக் கொஷின்ஸ் வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சரியான தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிற தொடர் வந்து ஆப்ஷன் சி இ, கவிதையில் உரிப்பொருள் இன்றியமையாதது. அடுத்த கொஷின் பாருங்கள், இலக்கிய உருவாக்கத்தை இதன் வழியாக அரிஸ்டாட்டில் விளக்குகிறார். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்டு ஆ, நாடகம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியான கூற்றை காண்க. படைப்பாளன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. இந்த கொஷின்ஸ் வந்து இப்போது 2024 Group 4 எக்ஸாம்ஸில் வந்து கேட்ட கொஸ்டின். இது ஃபஸ்ட்டு கொஸ்டின். இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, படைப்பாளன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. பேசுபவர் எதிர் வினையாற்றுபவருக்கான உரையாடல் வடிவம் நாடகம். அடுத்த பாயிண்ட் பாருங்க, படைப்பாளரை அனைத்து பாத்திரங்களையும் இயக்கச் செய்யும் வடிவம் கதை. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், படைப்பாளன் தன் கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி எழுதும் வடிவம் கட்டுரை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, அனைத்துமே சரி. கரெக்டாக பார்த்துக்கோங்க இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழின் செவ்வியல் தன்மைக்கு சான்றாக விளங்குபவை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இ, சங்க இலக்கியங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பழந்தமிழர். இது வந்து ஆல்ரெடி முன்னாடி கொடுத்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்லாம் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனு, ரெண்டாவதும் மூணாவதும் சரி. அது வந்து நல்லா படிச்சுக்கோங்க. திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்வை கள ஒழுக்கம் என்றனர். பழந்தமிழர் வந்து திருமணத்திற்கு முந்தைய வாழ்வை வந்து கள ஒழுக்கம் என்றனர். திருமணத்திற்கு பிறகான இல்லற வாழ்வை வந்து கற்பொழுக்கம் என்றனர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சரியான கூற்றுகளை கண்டறிய. அவங்க கொடுத்துக்கிற பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள். மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியே அறம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், சான்றோர் விளங்கியன ஒழிதல் அறம். ஸோ மூணாவது பாயிண்ட் பாருங்கள், தீமையை நீக்குவது அல்லது அறுப்பது அறம். நாலாவது பாயிண்ட் பாருங்கள், சான்றோர் விதித்தன செய்தல் அறம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உவகை என்ற மெய்ப்பாடு தோன்றுவதற்குரிய களமாக தொல்காப்பியர் கூறுவது. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தன் மன்னன் மறைவிற்காக குடிமக்கள் வருந்தி பாடுவதாக அமைந்த துறை. இதுக்கான ஆன்சர் வந்து கையறு நிலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தாம்பிருந்த கோடு குறைத்து விடல் இப்பழமொழியின் பொருள். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். இ ஆன்சரு, தான் தங்கியிருக்கும் கிளையை வெட்டி தானும் வீழ்ந்து உயிர் விடல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறிக. ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்னா நாற்பதோட ஆசிரியர் வந்து கபிலர், இனிவை நாற்பதோட ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார், ஆசரகோவின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முல்லையார், லாஸ்ட் வந்து சிறுபஞ்சம் மூலம் ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன, சிறுபஞ்சம் இயற்றியது வந்து காரியசன். அடுத்தது பாருங்கள், கூற்று காரணம். குடிமக்கள் காப்பியம் என்று சிலப்பதிகாரம் அழைக்கப்படுகிறது. குடிமக்கள் ஆட்சியை இக்காப்பியம் வலியுறுத்துகிறது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம், கூற்று சரி, காரணம் தவறு, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 12 திருமுறைகளை டேஷ் நாயன்மார்கள் பாடியுள்ளனர். 27 நாயன்மார்கள் பாடியுள்ளனர். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது நாயன்மார்கள்லாம் மொத்தம் 63 பேர். அதில் வந்து 12 திருமுறைகள் பாடியவங்க வந்து மொத்தம் எத்தனை பேர்னால் மொத்தம் 27 பேர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க. இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு எந்தெந்த நெறியை வந்து யார் யார் ஃபாலோ பண்ணாங்கன்னு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இதுக்கான கரெக்டாக எது மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. சம்பந்தர் வந்து பிள்ளமை நெறி, குலசேகரர் வந்து அடிமை, குலசேகர ஆழ்வார் வந்து அடிமை நெறி, சுந்தரர் வந்து தோழமை நெறி, திருமங்கை ஆழ்வார் வந்து நாயக நாயகி நெறி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொற்றொடர் நிலை என்பது டேஷ். இப்போ தான் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துருப்போம். சொற்றொடர் நிலை வந்து அந்தாதி. அடுத்து பாருங்கள், திருக்காவலூர் கலம்பகத்தை இயற்றியவர். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். அவ்வளோதான், இந்த வீடியோஸ் வந்து முடிய போகுது. அப்புறம் வந்து நம்மளோட சேனல்ஸ் வந்து யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.